Hello, blue T shirt.
மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar.
நான் கொஞ்சம் விளைக்கணே.
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். அன்னை தமிழ் போராளி, அருந்தமிழ் வீரன் அப்துல் ரவுப்பின் நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். தமிழீழ மக்கள் படுகொலையை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி தன்னுயிர் ஈந்த அப்துல் ரவுப்பின் நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். தமிழீழ மக்களை காப்பாற்ற, தமிழக மக்களை தட்டி எழுப்ப தன்னை தீயில் மாய்த்திட்ட தமிழ் ஈகி அப்துல் ரவுப்பின் நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தமிழீழ தாய் நிலத்தில் சிங்கள இராணுவம் நூற்றுக்கணக்கான மக்களை கொன்று குவித்து கொண்டிருந்த இந்த கொடிய வேளையில் இலங்கை கிரிக்கெட் அணி தமிழ்நாட்டிற்கு விளையாட வருகிறது என்கிற செய்தியை அறிந்து என் இன மக்களை கொன்று குவித்த சிங்களர்களுக்கு என் தாய் நிலத்தில் கொண்டாட்டமா என்கிற கோபத்தில் இருபத்தி ரெண்டு வயது இளைய மகன் தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டி அதை எப்படியாவது அந்த கொடுஞ்செயலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற அந்த வெறியில் தன் உடம்பிலே மண்ணெண்ணெயை கொட்டி தீமூட்டி கொண்டவன் தம்பி அப்துல் ரவூப் அவர்கள். ஒரு துண்டறிக்கையை அவனே எழுதி அச்சிட்டு உடலிலே எண்ணெயை கொட்டுகிற போது துண்டறிக்கையை ஏந்தி நிற்கிற கையை எரிந்து விடக்கூடாது என்பதற்காக கையை தவிர மற்ற பகுதிகளில் எண்ணெயை கொட்டி எரிய விட்டவன். அந்த உணர்வு அவனுக்கு எப்படி வந்ததென்றால், இளம் வயதிலே சிறு பிள்ளையாக இருக்கும்போதே தன் தாய் அங்கே இருக்கிற ஈழ உறவுகள் தங்கி இருந்த தங்க வைக்கப்பட்டிருந்த அகதிகள் முகாமிற்கு அடிக்கடி சென்று உணவுப் பொருள்கள் உடைகள் கொடுத்து உதவும் போது கூட சென்றவன் அந்த உணர்வை தனக்குள் உள்வாங்கிக் கொண்டு தன் இன மக்கள் கொன்று வைக்கப்படுவதை சகிக்க முடியாத கோப உணர்ச்சியில் தன்னுடைய இன்னுயிரை ஈகம் செய்தான். அவன் முத்துக்குமாருக்கு, தங்கை செங்கொடிக்கு, தம்பி விக்னேஷுக்கு மூத்த நெருப்பு. இன்றைக்கு அவனுடைய ஈகத்தை மறந்து கடந்து இந்த மண்ணின் மக்கள் போய்கொண்டிருந்தாலும் தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள் அந்த மகத்தான வீரனினுடைய ஈகத்தை மறக்காமல், குறிப்பாக Naam Tamilar கட்சி தன்னுடைய மாணவர் பாசறையிலே அவனை ஒரு குறியீடாக ஏந்தி இன்னைக்கு களத்திலே நிற்கிறார்கள். அந்த ஈடு இணையற்ற ஈகை தமிழனுக்கு Naam Tamilar கட்சி தன்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறது.